பசங்களுக்கு எக்ஸாம் ஆரம்பிக்க போகுது. நல்ல ஞாபக சக்தி அதிகரிக்க வாரத்தில் 2 முறை கட்டாயம் இந்த லட்டுவை செய்து கொடுங்க. ஞாபக சக்தி அதிகரிக்கும் லட்டு, ரொம்ப ஹெல்த்தியான லட்டு.
இப்போ இதை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் 250 ml கப்பில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை இருக்குது பாருங்கள். அது தோலை எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேன். 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை இருக்கும். இது கூடவே அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேங்க.
இதில் 2-3 ஏலக்காவும் சேர்த்து அரைச்சிக்கிறேங்க. உங்கள்கிட்ட பாதாம் பருப்பு இருந்தால் இந்த டைமில் ஒரு 10-15 பாதாம் பருப்பு சேர்த்து கூட நீங்கள் அரைங்க. எந்த நட்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட பாதாம் பருப்பு இல்லாதனால நான் சேர்க்கலைங்க. முந்திரி பிஸ்தா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து அரைக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் பேரிச்சம்பழம் 10 பேரிச்சம்பழம் விதை எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதும். ஏன்னா பேரிச்சம்பழத்தில் இனிப்பு இருக்கும். சேர்த்துட்டு இதை லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க.
பாருங்கள், இது போல் நல்லா நைஸாக அரைச்சிருக்கணுங்க. இப்போவே நீங்கள் லட்டுவாக உருட்டி கொடுக்குறதா இருந்தால் கூட கொடுக்கலாங்க. நான் இன்னொன்று செய்ய போகிறேன். அது செய்கிறதுனால டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு வாரத்தில் 2 முறை இது போல் ஹெல்த்தியான லட்டு ரெசிபி வீட்லேயே நீங்கள் செய்து கொடுங்கங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டதையும் கடையில் வாங்கி கொடுக்காம இது போல் ஹெல்த்தியாக செய்து கொடுங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதில் 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காவை சேர்த்துட்டு இது நல்லா செவக்க வறுத்துக்கிறேன். இந்த நெய்யில் வந்து தேங்காய் வறுப்படும் போது வந்து இந்த லட்டுக்கு டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே டைமில் தேங்காவை நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. அப்போ தான் 2-3 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும், வச்சு சாப்பிட்லாம். இந்த தேங்காய் இது போல் செவக்க வறுப்பட்ட உடனே இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேங்க. எள்ளு சேர்க்கறதுனால ரொம்ப டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க லட்டுக்கு. இது எள்ளை சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். லைட்டாக நல்லா செவந்து வந்துருச்சு தேங்காய். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை வந்து இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம லட்டுவாக உருட்டி எடுத்துக்கலாங்க. தேங்காய் வறுத்து சேர்க்குறது உங்களோட விருப்பம் தான். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்க்கலாங்க. அப்படி இல்லாட்டினா ஃபஸ்ட்டு அரைச்சோம் பாருங்கள், அதுலேயே நீங்கள் லட்டுவாக உருட்டி கூட கொடுக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம லட்டுவாக உருட்டலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த லட்டு. பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிம்பிள் தான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம ஈஸியாக செய்து கொடுத்துடலாம். இந்த நிலக்கடலை இதெல்லாம் சேர்த்துருக்கனால நல்லா வந்து ஞாபக சக்தி அதிகரிக்கும். உங்கள் பசங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கணும்னா இது போல் ஹெல்த்தியான ரெசிபி நீங்கள் வீட்டிலையே செய்து கொடுங்க. அப்படி இல்லாட்டினா கடலை மிட்டாய் இருக்குது பாருங்கள், அதை கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதுவும் வந்து வெல்லத்தில் செய்ததாக பார்த்து வாங்கி கொடுங்க. நிறைய பேர் அதை சர்க்கரையில் செய்கிறாங்க, அது வந்து அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்காது. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக லட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் பசங்களுக்கு இது போல் ஹெல்த்தியான லட்டு ரெசிபி செய்து கொடுங்க. செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபாலோ பண்ணுங்கள், லைக்.